ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாக இருந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போட்டியினால் வந்து மிகப்பெரிய எதிரிகளாக வந்து மாறுற அளவுக்கு வந்து சில சம்பவம் வந்து ஐபிஎல்ல வந்து நடந்துச்சு. முக்கியமான ஒரு போட்டி. இந்த மாதிரி ஒரு போட்டி இதற்கு வந்து நடத்தாமலே கூட இருந்திருக்கலாம், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராமலே கூட இருந்திருக்கலாம். ஆர்சிபி வெர்சஸ் சிஎஸ்கே. ஒரு புறம் வந்து முதன் முறை எப்படியாச்சும் கப்பு வாங்கிடணும்னு துடி துடிப்பாக ஆன ஆர்சிபி, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா தலை dhoniக்கு வந்து கடைசி சீசன் அப்படிங்கிறதுனால கப்பு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இன்னொரு சைடு நெருக்கடியில் சிஎஸ்கே வீரர்கள். இந்த போட்டியில் எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சி. அதுலேயும் தலை dhoni களத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் கூட பிரச்சனை இல்லை, dhoni களத்துக்கு வந்தார். இதற்கு முன்னாடி பல போட்டிகளில் வந்து கடைசி நேரத்தில் வந்து ஒரு காட்டு காட்டியிருப்பார் தலை dhoni. அதுவும் இந்த போட்டியில் கடைசி ஒரு ஓவரில் பதினேழு ரன் அடித்தா சிஎஸ்கே பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா dhoni முதல் பந்திலே வந்து சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஆனால் அந்த சிக்ஸே அவருக்கு எதிராக மாறுச்சு. ஏன்னா அந்த பால் வந்து வெளில போய் விழுந்துருச்சு. இதனால் புது பால் வந்து கொண்டு வந்தாங்க. புது பாலில் யாஷ் தயால் பார்த்தீங்கன்னா அபாரமாக வந்து பால் போட்டு அடுத்த பாலே dhoni வந்து விக்கெட் எடுத்து கண்ட்ரோல் பண்ணிட்டார். இதனால் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாத ஒரு நிலைமை உண்டாயிருச்சு. இதனால் dhoni பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பார், டென்ஷன் ஆயிருப்பார். அதே மாதிரி இன்னொரு புறம் ஆர்சிபி வீரர்கள் அவங்களுடைய சொந்த கிரவுண்டில் பயங்கரமாக கத்தி அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, நேரமும் கடத்திருப்பாங்க. இதனால் வந்து கை கூட கொடுக்காம dhoni வந்து பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். அப்போ dhoni வந்து பயங்கர கோவத்தில் இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்த விஷயம் வந்து virat kohliக்கும் வந்து தெரியும். ஸோ வந்து பிளே இன்னும் ஆர்சிபி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட வந்து மோதணும். அதற்கு நடுவில் ஒரு மூணு நாலு நாள் கேப் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா virat kohli டீமை விட்டு விலகி பெர்மிஷன் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா dhoniயோட வீட்டுக்கே வந்து போயிருக்காரு. அதுவும் வந்து எல்லா முறையும் பார்த்தீங்கன்னா dhoni வந்து ஒரு இரு நாட்கள் கழித்து தான் வந்து அவருடைய ஹோமுக்கு வந்து திரும்புவார். பட் இந்த முறை தோத்த காரணத்தினால உடனே திரும்பியிருக்காரு. அப்போ வந்து dhoniயை சமாதானப்படுத்த virat kohli வந்து dhoniயோட வீட்டுக்கே போயிட்டு வந்து சமாதானப்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்னதான் வந்து களத்தில் அக்ரஷனாக இருந்தாலுமே dhoni kohli நட்பு அப்படிங்கிறது ஒரு வேற லெவல். அதை நிரூபிக்கும் விதமாக தான் virat kohli இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.